அத்தியாயம் நாநூற்று எண்பத்து நான்கு தைரியம் இருக்கா? பாகம் மூன்று. இந்த டிமானிக் கரடி தளபதி முற்றிலும் பயத்தில் உறைந்து போயிருந்தான். அவனது ஒரே ஆசை நகரத்தின் எல்லையிலிருந்து தப்பிப்பது, இந்த பயங்கரமான மனிதனிடமிருந்து, அந்த மெட்டல் பந்தை ஏந்தியவனிடமிருந்து தப்பிப்பது. பூம்! பயங்கரமான மோதல் சத்தங்களை எழுப்பியபடி டிமானிக் கரடி தளபதியின் உடல் தொடர்ந்து தாக்கப்பட்டது. அவன் இந்த வேகத்தை பயன்படுத்தி தப்பிக்க முயன்றபோது ஒரு பெரிய நிழல் வந்து அவன் முதுகில் விழுந்தது. அவன் பின்னோக்கி தடுமாறினான். அந்த பெரிய நிழல் முதலில் டிமானிக் கரடி தளபதியின் கைகளில் இருந்த கனமான கோல் ஆயுதமாக இருந்தது. சீமா சியான் அந்த கோலை உதைத்து வீசியிருந்தான். டிமானிக் கரடி தளபதி கரடி பலத்தை பயன்படுத்தி ஒளியின் மலர் பந்தை தடுத்தாலும் இந்த தாக்குதலை தடுக்க முடியவில்லை. கோலின் தடிமனான பகுதி அவனது முதுகில் மோதி ஒரு பயங்கரமான மோதல் சத்தத்துடன் அவனது மாமிசத்தை கிழித்து மீண்டும் தரையில் விழுந்தது. ஆச்சரியமாக அந்த வழுக்கை மனிதன் அப்போது முற்றிலும் மறைந்துவிட்டான். அவன் இறங்கியபோது அரை மீட்டர் விட்டத்தில் பரவிய ஒரு தீப்பந்து தோன்றியது. இந்த முறை டிமானிக் கரடி தளபதி மிகவும் மனமுடைந்து போனான். தனது உச்ச நிலையில் இருந்தபோது இப்படியான ஒரு தீப்பந்து அவனுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தியிருக்காது. ஆனால் இப்போது அப்படி இல்லை. வேறு வழியின்றி அவன் தன் கைகளை உயர்த்தி அந்த தீப்பந்தை எதிர்கொண்டான். ஒரு தளபதி தரத்தில் உள்ள டிமானிக் கரடி உண்மையில் மிகவும் வலிமையானவன். ஐந்தாம் நிலை வெடிக்கும் தீப்பந்தின் தாக்குதலை அவன் உடல் வானில் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு பின்னர் கீழே விழுந்தது. அவனுக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை. ஆனால் அவனது மார்பில் எரிந்த காயத்திலிருந்து சிறிது இரத்தம் வடிந்தது. ஆனால் அந்த நேரத்தில் டிமானிக் கரடி ஒரு பயங்கரமான கூச்சலை எழுப்பினான். கீழே விழுந்து சுவரில் மோதி அவனது கடைசி கூச்சல் மங்கலாகி மங்கலாகி மறைந்தது. எப்போது தோன்றினான் என்று தெரியவில்லை. ஆனால் அந்த அசுர வலிமையுள்ள புரோகிதன் அவனது முதுகில் தோன்றி ஒரு வெள்ளி கத்தியால் பேயின் மைய நரம்பை வெட்டி பின்னர் அவனது மூளையை நோக்கி ஒரு குத்து விட்டான். அவனது முதுகில் இருந்த இறக்கைகள் மறைந்தன. சீமா சியான் மூச்சு வாங்கினான். டிமானிக் கரடி தனது சொந்த ஆயுதத்தால் தாக்கப்பட்டபோது சீமா சியான் ஏற்கனவே வானில் இருந்தான். அவனை நோக்கி பறந்து தீப்பந்துடன் ஒரே நேரத்தில் இலக்கை அடைந்தான். இந்த பயங்கரமான கத்தி இரண்டு மூன்று மீட்டர் அகலமும் ஒரு மீட்டர் மூன்று இன்ச் நீளமும் கொண்டது. வாங் யுவான்யுவானின் புலி மீன்களின் கொம்புகளால் செய்யப்பட்ட புரோகிதனின் ஆயுதமான இரத்த புயலின் சுருக்கப்பட்ட பதிப்பு. இதன் வலிமை இரத்த புயலை விட குறைவாக இருந்தாலும் இந்த இரத்த கத்தி புராண அளவை நெருங்கியது. புலி மீன்களின் கொம்புகளால் செய்யப்பட்டது. இதன் ஊடுருவும் ஆற்றல் ஒளியின் மலர் பந்துடன் ஒப்பிட முடியாது. டிமானிக் கரடி தளபதியின் கடினமான பாதுகாப்பை அறிந்த சீமா சியான் ஆவேச நிலையில் இருந்தபோது அவனது ஆற்றல் பெருமளவு பயன்படுத்தப்பட்டிருந்தது. அவனால் டிமானிக் கரடியை தடுக்க முடியாவிட்டால் பக்க விளைவுகள் எதிரியை ஆதிக்கம் செலுத்த அனுமதிக்கலாம். அதனால் அவன் இந்த இரத்த கத்தியை பயன்படுத்தி இந்த பெரிய தாக்குதலை நிகழ்த்தி டிமானிக் கரடியின் முக்கிய உறுப்புகளை அழித்தான்.
டிமானிக் கரடி தளபதியின் உடலில் அமர்ந்து சீமா சியான் பெரிய அளவில் மூச்சு வாங்கினான். இரத்த வாசனை இன்னும் இருந்தது. அவன் எந்த தயக்கமும் இல்லாமல் டிமானிக் கரடி தளபதியின் மந்திர படிகத்தை எடுத்து தனது சேமிப்பு கருவியில் வைத்தான். ஒருவேளை லின்சின் நாள் பாதிக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் சீமா சியான் போர்க்களத்தில் உயர்ந்த மந்திர படிகங்களை சேகரிப்பதை மிகவும் ரசித்து ஒருபோதும் சோர்ந்து போகவில்லை. எதிரிகள் மிக அதிகமாக இருந்ததால் உடல்களை சேகரிக்க நேரம் இல்லை, ஆனால் மந்திர படிகங்களை எடுப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அவன் ஏற்கனவே எத்தனை உயர்ந்த மந்திர படிகங்களை சேகரித்தான் என்று அவனுக்கு எண்ணிக்கை தெரியவில்லை. புனித போர் மனிதர்களுக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தியது, ஆனால் அதே நேரத்தில் ஆபத்துடன் வரும் வாய்ப்புகளும் பெருகின. சீமா சியானின் சோர்ந்த தோற்றத்தை பார்த்த பெண் மந்திரவாதி ஒரு எரியும் பார்வையுடன் விரைவாக அவன் முன் வந்து ஒரு மருந்து மாத்திரை பொட்டியை அவனிடம் கொடுத்தாள். சீமா சியான் அந்த பொட்டியை எடுத்து சில மாத்திரைகளை உடனடியாக விழுங்கினான். மகிழ்ச்சியின்றி புலம்பினான். அந்த எதிரி உண்மையிலேயே வலிமையாக இருந்தான். இன்னும் கொஞ்சம் இருந்திருந்தால் நான் அவனை வீழ்த்தியிருக்க மாட்டேன். பெண் மந்திரவாதி வெட்கப்பட்ட முகத்துடன், நான் உனக்கு எந்த உதவியும் செய்ய முடியவில்லை, மன்னிக்கவும் என்றாள். சீமா சியான் தலையை உயர்த்தி அந்த அழகான பெண் மந்திரவாதியை பார்த்து புன்னகைத்து, கவலைப்படாதே. இந்த பையன் எட்டாவது நிலையில் இருந்தான். உன் மந்திர ஆற்றல் போதுமானதாக இல்லை, உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்றான். பெண் மந்திரவாதி தனது நன்கு வளர்ந்த மார்பை தட்டி, நீ என்னை பயங்கரமாக பயமுறுத்திவிட்டாய். நீ அவனது தாக்குதலை தள்ளிவிடுவதற்கு முன் நீ என்னை கைவிடப் போகிறாய் என்று நினைத்தேன் என்றாள். சீமா சியான் குறும்பாக சிரித்து, நீ உன் அண்ணனை இவ்வளவுதான் நம்புகிறாயா? இந்த மனிதன் உயிரோடு இருக்கும் வரை யாரும் உன்னை ஒரு அசைவு கூட செய்ய முடியாது என்றான். பெண் மந்திரவாதியின் மார்பு சிவந்தது. அவனை பார்த்து அமைதியாக தலையசைத்தாள். பின்னர் சீமா சியான் பக்கவாட்டில் திரும்பினான். டிமானிக் கரடி தளபதியின் உடலில் இருந்து குதித்து அவன் பக்கவாட்டில் ஒரு உதை விட்டான். இது எட்டாவது நிலையில் உள்ள ஒரு பேயின் உடல். இது மிகவும் உயர்ந்த விலைக்கு விற்கப்படும். இதை ஊருக்கு வெளியே உதைப்பது உண்மையில் வீணாகும். கொஞ்சம் முன்னால் சென்று அவன் அந்த பெரிய கருத்தங்க ஒளியில் மின்னிய கோலை எடுத்தான். இந்த பையன் டிமானிக் கரடி தளபதியின் முதுகில் தாக்கியபோது அவன் கோல் தங்க ஒளியில் மின்னியபோது அதற்குள் இருந்து ஒரு ஆவேசமான ஆற்றல் வெளிப்பட்டதை அவன் தெளிவாக பார்த்தான். ஆனால் இந்த பொருள் மிகவும் பெரியது. சீமா சியான் உயரமாக இருந்தாலும் அந்த கோலின் கைப்பிடியை அவனால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அவன் தனது சேமிப்பு கருவியை பயன்படுத்தி டிமானிக் கரடியின் உடலை எடுக்காமல் இருந்ததற்கு காரணம் அதை சேமித்து வைப்பது. திரும்பிய பிறகு ஒரு கைவினைஞரை தேடி அதை அவனுக்கு பயன்படுத்தக்கூடியதாக மாற்றுவான். ஒளியின் மலர் பந்தை பயன்படுத்த பழகிய பிறகு அவனுக்கு கனமான ஆயுதங்களில் ஒரு விருப்பம் ஏற்பட்டது.
வலிமையான ஆதரவு படைகள் வந்தபோது சீமா சியானின் பக்கம் ஏற்கனவே இந்த எட்டாவது நிலை டிமானிக் கரடி தளபதியை அழித்திருந்தது. சுற்றியிருந்த போர்வீரர்கள் அனைவரும் சாட்சிகளாக இருந்தனர். அவன் எவ்வளவு சோர்ந்து போனான் என்பதை பார்த்து இயல்பாக வேறு யாரோ அவனது பகுதியை ஏற்றுக்கொண்டனர். சீமா சியான் தைரியமாக முயற்சிக்கவில்லை. விரைவாக பின்வாங்கி ஒரு மூலையில் அமர்ந்து திருப்தியடையாமல் மூச்சு வாங்கினான். முந்தைய போர் உற்சாகமாக இருந்தாலும் அவனது கண்களில் இது மிகவும் இனிமையாக இருந்தது. இப்படியான ஒரு டிமானிக் கரடியை வீழ்த்தியது அவனுக்கு ஒரு பெரிய புதையலை பெற்று தந்தது. இது அவனது வலிமையை பெருமளவு உயர்த்தும். பெண் மந்திரவாதி அவனருகில் அமர்ந்து அவனுக்கு ஒரு தண்ணீர் பையை கொடுத்தாள். சீமா சியான் மரியாதை இல்லாமல் அதை முழுவதுமாக குடித்து முடித்தான். எவ்வளவு நிறைவாக இருக்கிறது! ஆனால் இந்த தண்ணீரில் ஏன் இவ்வளவு இனிமையான வாசனை இருக்கிறது? கிட்டத்தட்ட என்னை தும்ம வைத்துவிட்டது என்றான். பெண் மந்திரவாதி அவனை மகிழ்ச்சியின்றி முறைத்து, இந்த தண்ணீர் இந்த பெண்ணால் தனிப்பட்ட முறையில் பயன்படுத்தப்பட்டது. என் வாசனை இனிமையாக இருப்பதில் என்ன பிரச்சனை? நான் உன்னைப் போல ஒரு காட்டுமிராண்டி என்று நினைக்கிறாயா என்றாள். சீமா சியான் பதிலாக சிரித்து தலையை சொரிந்து, அது வேலைக்கு ஆகாது. நீ ஒரு பெண் தானே, இனி இப்படி உன் பானத்தை பகிர்ந்து கொள்ளாதே என்றான். பெண் மந்திரவாதி அவனை பார்த்து முனகினாள், நான் பெண்ணாக இருப்பதில் என்ன? இந்த சூழ்நிலையில் நாளை நாம் உயிரோடு இருப்போமா என்று யாருக்கு தெரியும்? ஒவ்வொரு நாளும் எண்ணற்ற கொலைகளால் நிரம்பியிருக்கிறது. நம் உயிர்கள் எவ்வளவு பலவீனமானவை என்று பார்க்கவில்லையா? இந்த பெண்ணுக்கு உன்னுடன் இங்கேயே படுக்க தைரியம் இருக்கிறது, உனக்கு தைரியம் இருக்கிறதா என்றாள். ஏக் சீமா சியான் உண்மையில் அவள் இவ்வளவு துணிச்சலாக இருப்பாள் என்று எதிர்பார்க்கவில்லை. முன்பு ஆவேசமாகவும் தடுக்க முடியாதவராகவும் இருந்த ஒழுக்க புரோகிதன் தெளிவாக சற்று கலவரமடைந்தான். உனக்கு காய்ச்சல் வந்திருக்கிறதா என்று சீமா சியான் எச்சரிக்கையாக கேட்டான். பெண் மந்திரவாதி தனது சிவந்த உதடுகளை கடித்து, யாருக்கு காய்ச்சல் வந்திருக்கிறது? நீ ஏற்க மாட்டாயா? இந்த பெண் உனக்கு முன்னால் இருந்தாலும் உனக்கு எடுக்க தைரியம் இல்லையா? இந்த பெண்ணுக்கு எதுவும் பரவாயில்லை என்றாள். சீமா சியான் கஷ்டப்பட்டு புன்னகைத்து, இப்படி இருக்காதே. இதை ஏற்க எனக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கிறது என்றான். பெண் மந்திரவாதி குளிர்ந்த முனகலுடன் பரவாயில்லை என்று சொல்லி மறுபுறம் அமர்ந்தாள். உண்மையில் அவளுக்கு மட்டுமே தெரியும், ஆனால் அவள் இதயம் மிகவும் வேகமாக துடித்தது. சரி, இந்த புனித போரில் இன்னும் எவ்வளவு காலம் உயிரோடு இருப்பார்கள் என்று யாருக்கு தெரியும்? ஒருவேளை அடுத்த கணத்தில் இறந்துவிடலாம். இந்த பெண் மந்திரவாதிக்கு சீமா சியான் எத்தனை முறை தனது உயிரை காப்பாற்றினான் என்று தெளிவாக தெரியும். ஒவ்வொரு முறையும் அவனது உயரமான உருவம் அவள் முன் நின்று அவளை பாதுகாத்து எதிரிகளின் ஆவேசமான தாக்குதல்களை தடுத்தது.
டிமானிக் கரடியை அவன் அழித்தபோது பெண் மந்திரவாதியின் கடைசி பாதுகாப்பு மனப்பான்மையும் உடைந்தது. அவனை நோக்கி அவள் உணர்ந்தது காதலா என்று அவளுக்கு தெரியவில்லை. ஆனால் அவனை பற்றிய அவளது எண்ணங்கள் ஆவேசமாக இருந்தன. தனது மிகவும் மதிப்புமிக்க பொருளை அவனுக்கு கொடுக்கவும் தயாராக இருந்தாள். குறைந்தபட்சம் இந்த தெற்கு மலைப்பாதையில் இறந்தாலும் அவள் வாழ்க்கை வீணாகவில்லை என்று உணர்ந்தாள். மன்னிப்பு பெண்ணே, எனக்கு ஏற்கனவே ஒரு காதலி இருக்கிறாள் என்று சீமா சியான் விளக்க முயன்றான். இந்த சூழ்நிலையில் இந்த பெண் தெளிவாக அமைதியாக இல்லை என்பதை அவனால் உணர முடிந்தது. அதை நான் அறிவேன். அது அந்த சிறிய வெள்ளை மலர் பட்டியது தானே? நீ ஒவ்வொரு நாளும் அவள் எழுதிய கடிதங்களை பல முறை பார்க்கிறாய். உன்னை அறிந்தவர்களுக்கு யாருக்கு தெரியாது? இருந்தாலும் இந்த பெண்ணுக்கு அதை பற்றி கவலை இல்லை என்று பெண் மந்திரவாதி திடீரென திரும்பி சீமா சியானை மிகவும் ஆவேசமான பார்வையுடன் பார்த்தாள். சீமா சியான் தலையை அசைத்து, வேண்டாம், நான் ஒரு உண்மையான மனிதன் என்றான். பரவாயில்லை, நீ நினைக்கிறாயா நான் உன்னை உண்மையில் பொக்கிஷமாக நினைக்கிறேன் என்று பெண் மந்திரவாதி திடீரென எழுந்து சீமா சியானுக்கு ஒரு அறை விட்டாள். சீமா சியான் அவளால் அடிக்கப்பட்டு மங்கலாக பார்த்தான். பெண் மந்திரவாதியின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிய இந்த வழுக்கை புரோகிதனின் முகத்தில் திடீரென ஒரு மாற்றம் தோன்றியது. அவளை ஒரு மலை போல அழுத்தி கீழே தள்ளினான். இது மிகவும் ஆவேசமாக இல்லையா? பெண் மந்திரவாதியை அழுத்திய பெரிய எடை அவளால் மூச்சு விட முடியாமல் ஒரு இனிமையான வலுவான வாசனையை வெளியிட வைத்தது. அது இரத்தம் சீமா சியானின் வாய் மூலைகளில் இருந்து வடிந்து இந்த பெண்ணின் முகத்தில் விழுந்தது. சீமா சியான் திடீரென பக்கவாட்டில் உருண்டு அவளை ஒரு மூலையில் இழுத்துச் சென்றான். பின்னர் பெண் மந்திரவாதி சீமா சியானின் முதுகில் ஒரு பெரிய காயம் தோன்றியிருப்பதை பார்த்தாள். சீமா சியான் முன்பு விழுந்த இடத்தில் ஒரு புலப்படாத உருவம் கூட்டணியின் வலிமையானவர்களின் கத்திகளால் தாக்கப்பட்டது. டை புலப்படாத பேய் குறைந்தபட்சம் ஆறாவது நிலை பயிற்சியில் இருந்தவன். நீ எப்படி இருக்கிறாய்? இப்படி என்னை பயமுறுத்தாதே என்று பெண் மந்திரவாதி சீமா சியானின் தலையை பிடித்து அவனது இரத்தம் தோய்ந்த உதடுகளை பார்த்தாள். ஒரு கணம் அவளுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஒன்றுமில்லை, இதனால் நான் இறக்க மாட்டேன். அந்த மோசமான ஆயுதத்தில் ஊடுருவும் விளைவு இருந்தது. தற்செயலாக முக்கிய உறுப்புகளில் தாக்கப்படுவதை தவிர்த்தேன் என்று சீமா சியான் பெரிய மூச்சுகளுடன் மூச்சு வாங்கி இன்னும் சில மாத்திரைகளை விழுங்கினான்.